இலங்கையின் சுற்றுலா தலங்களில் மிகவும் பிரபலமான இடமான நிலாவெளி கடற்கரைக்கு மிக அருகில் முதலீடு செய்ய விரும்புகிறீர்களா? இதோ உங்களுக்கான சந்தர்ப்பம். புறா மலைத்தீவுக்கு மிக அருகில் கடற்கரையிலிருந்து வெறும் எண்பது மீட்டர் தூரத்தில் உள்ள தனியார் உறுதிக்காணி விற்பனைக்குண்டு. நூத்தி இருபது நூத்தி அறுபது பேர்ச்சஸ்களாக பிரிக்கப்பட்ட நானூறு பேர்ச் தனியார் உறுதிக்காணி நியாயமான விலையில் விற்பனைக்குள்ளது. மேலதிக தகவல்களுக்கு அலையுங்கள் பூஜ்ஜியம் எழுபத்தி ஆறு முன்னூத்தி இருபத்தி இரண்டு இருபத்தொன்பது இருபத்தொன்பது. வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ள அலையுங்கள் பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் நாற்பத்தி நான்கு எழுநூத்தி எழுபத்தி ஐந்து அறுபத்தி ஒன்று முப்பத்தைந்து முப்பத்தி ஏழு.